கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது. முதல்வர் ஸ்டாலினுக்கு டெல்லியில் இருந்து வந்த அதிர்ச்சி செய்தி. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து ஒவ்வொரு கட்சிகளும் அதற்கான பணிகளை வேகப்படுத்தியுள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலையில் சட்டசபை தேர்தலை சந்தித்தால் திமுகவுக்கு பெரும் சரிவை ஏற்படுத்தும். இதனால் மொழி பிரச்சனையை கையில் எடுத்தது. ஆனால் அதை Annamalai ஆரம்ப கட்டத்திலேயே தமிழகத்தில் முறியடித்து விட்டார். இதனிடையே டாஸ்மாக்கில் நடைபெற்ற பல்வேறு ஊழல்கள் குறித்து Annamalai செய்தியாளர் சந்திப்பின் போது இரண்டு முக்கிய விஷயங்களை பகிர்ந்தார். ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல்கள் வந்திருப்பதாகவும், குறிப்பாக டாஸ்மாக்கில் இரண்டு வகையான அக்கவுண்டுகள் இயங்கி வந்திருப்பதாக கூறினார். இந்த விவகாரம் பூதாகரமாக தற்போது வெடித்திருக்கிறது. தேர்தல் வரும் சமயத்தில் டாஸ்மாக் ஊழல் கனிமொழியின் டூ ஜி போன்று பெரும் பின்னடைவை சந்திக்கும் என்பதால் மீண்டும் முதல்வர் முதல் திமுகவின் அனைத்து கட்ட தலைவர்களும் மீண்டும் மும்மொழி திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலும் மும்மொழி விவகாரம் குறித்து திமுகவினர் பேசினார்கள். ஆனால் மும்மொழி விவகாரத்தில் திமுகவின் நாடகத்தை தவிடுபொடியாக்கி இருக்கிறார்கள் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் மற்றும் அமைச்சர் DharmendraPradhan. பி எம் ஸ்ரீ திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக தமிழ்நாடு கல்வித்துறை அனுப்பிய ஒப்புதல் கடிதத்தை மத்திய கல்வி அமைச்சர் DharmendraPradhan எக்ஸ் தளத்தில் வெளியிட்டு திமுகவுக்கு ஷாக் கொடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டின் தொடக்கத்தில் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவீர்கள் என்று கடிதத்தில் தெளிவாக குறிப்பிட்டு நிதியை விடுவிக்க கோரினீர்கள் என்று நெற்றி பொட்டில் அடித்துச் சொன்னார். அடுத்ததாக மும்மொழிக் கொள்கை தொடர்பான விவாதம் மாநிலங்களவையில் நடைபெற்றது. அப்போது பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டின் கல்வித்தரம் கொரோனாவிற்கு பிறகு பின்தங்கியுள்ளது. மூன்றாம் வகுப்பு மாணவர்களால் ஒன்றாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை கூட படிக்க முடியவில்லை. ஆனால் திராவிட கட்சிகளின் அடையாளமாக இருக்கும் பெரியார் தனது விடுதலை நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது, தமிழ் படித்ததில் பிச்சை எடுப்பதை தவிர வேறு உயிர் வாழ்வதற்கு ஒன்றும் பயன்படவில்லை, இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்க்கைக்கு பயன்பட்டிருக்கும் என்பதை நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாராட்டியிருக்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவரின் புகைப்படத்தை அனைத்து அறைகளிலும் மாலை போட்டு வைத்திருக்கிறீர்கள். அதே போல பெரியார் இந்த தமிழ் மொழியானது காட்டு மிராண்டி மொழி என சொல்கிறேன், கோபித்துக் கொள்ளும் யோகியர்கள் ஒருவரும் சிந்தித்து பேசுவது இல்லை. வாய் இருக்கிறது என்று ஏதாவது பேசி வயிறை வளர்ப்போம் என்பதை தவிர அறிவையோ மானத்தையோ ஒழுக்கத்தையோ பற்றி சிறிது கூட சிந்திக்காமல் பேசுகின்றனர். இப்படிப்பட்ட இவர்கள் நோக்கப்படி சிந்தித்தாலும் தமிழ் மொழி மூவாயிரம் முதல் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி ஏற்பட்ட மொழி என தமிழன் பெருமைக்கொரு சாதனமாக பேசுகிறான்.
நானும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்பதற்கு அதையேதான் காரணமாக சொல்கிறேன் என்றார் பெரியார் என மொத்த திராவிட கும்பலையும் ஓடவிட்டிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். மேலும் தமிழ் எனது தாய்மொழி, பெரியார் இப்படி பேசியதை கேட்கும்போது எனக்கு கோபம் வருகிறது. DharmendraPradhan பேசியதற்கு இப்படி கொந்தளிக்கிறார்கள். பெரியார் இத்தனை முறை தமிழை காட்டுமிராண்டி பாஷை என்று சொல்லியிருக்கிறாரே, நீங்கள் என்ன செய்தீர்கள் என பொளந்து கட்டிவிட்டார் நிர்மலா சீதாராமன். தமிழ் குறித்து இப்படி பேசியவரைத்தான் திமுகவினர் கொண்டாடுகிறது என திமுக எம்பிக்களை வியந்து பார்க்கிறார்கள். தென்னிந்தியாவைச் சேர்ந்த எம்பிக்கள் பலரும் வியப்புடன் திமுக எம்பிக்களை பார்த்த சூழ்நிலையில் இரண்டு பக்கமும் தமிழ்நாட்டில் Annamalai யாலும் டெல்லியில் வந்து நிர்மலா சீதாராமன், DharmendraPradhan போன்ற மத்திய அமைச்சர்களால் திமுகவின் முகத்திரை கிழித்து தொங்கவிடப்படுவதால் மும்மொழி கொள்கை விவகாரம் தோல்வியடைந்திருக்கிறது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியிருக்கிறது. டாஸ்மாக் விஷயத்தை மறைக்கச் சென்று மும்மொழி விஷயத்தில் அடிவாங்கியதுடன் பெரியாருக்கு திமுக கொடுத்த பிம்பமும் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. இது ஸ்டாலினுக்கு பெரும் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது. மேலும் டெல்லி டாஸ்மாக் விவகாரத்தில் நேரடியாக இறங்கியிருப்பதால் கோபாலபுரம் சற்று ஆட்டம் கண்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.